இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் காண்கிற தெய்வமாக வெளிப்படுகிறார். அவர் மக்களை காண்கிறவர், ஜனங்களை கண்ணோக்கி பார்க்கிறவர். இன்னைக்கு உலகத்திலே பாருங்கள், ஜனங்களை இன்னைக்கு கண்டுகொள்வதற்கு ஆட்கள் இல்லை. புருஷன்கிட்ட சில காரியத்தை சொல்ல போனால் அவர் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறார். மனைவியும் அப்படிதான். சில பிள்ளைகளை நல்லா பெற்று வளர்த்து நல்ல ஆளாக்கி நல்ல லெவலில் வந்த பிற்பாடு, எப்பா கொஞ்சம் பணம் தாப்பா, நீ கொஞ்சம் எனக்கு பலவீனமா இருக்கு, வியாதியா இருக்கு, கொஞ்சம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போப்பா அப்படி என்று சொல்லும் பொழுது அவர்கள் கண்டுகொள்கிறதே இல்லை. வீட்டுக்குள்ளிருந்தும் அப்படிதான், வெளியிலும் அப்படிதான். சில நம்மளை திரும்பியே பார்க்க மாட்டார்கள், காணவே மாட்டார்கள், கண்டாலும் கண்டுகொள்ளாமல் போவார்கள். இப்படிதான் மனுகுலம் மனிதர்கள் காணப்படுகிறார்கள். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மகனே மகளே, உன்னை நான் காண்கிறேன். நீ என்னென்ன பிரச்சனையோடு இருக்கிறாய், என்னென்ன நெருக்கடியோடு இருக்கிறாய், என்னென்ன வேதனையோடு நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம். வாழ்க்கை எதற்கு? நான் எதற்காக பிறந்தேன்? எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? தற்கொலை செய்து வாழ்க்கை முடிக்கலாம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை காண்கிற ஒருவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார். இதோ உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனை அவர் காண்கிறவர், உங்களுடைய நெருக்கடி அவர் பார்க்கிறவர். எனவே கவலைப்படாதீர்கள். சகேயு என்கிற ஒரு மனுஷனை கண்ணோக்கி பார்த்து என்ன செய்தார் தெரியுமா? ஆசீர்வதித்தார். இன்றைக்கு வந்திருக்கிற ஜனமே, முதலாவது அவர் எப்படிப்பட்டவர் வெளிப்படுகிறார் தெரியுமா? உங்களை காண்கிறவரா, உங்களுடைய கஷ்டத்தை கண்டு ஒரு அற்புதம் செய்கிறவராய் அவர் வெளிப்பட போகிறார்.